வணக்கம் my dear மக்களே, welcome to Muthu ma'am's channel. So நேற்றைய எபிசோடில் வந்து கொஞ்சம் அன்ஷிதா தான் கொஞ்சம் கண்டென்ட் நிறையவே கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அன்ஷிதா மஞ்சரி மேலே அவ்வளோ வன்மத்தை கொட்டுற அளவுக்கு மஞ்சரி எனக்கு தெரிஞ்சு எதுவும் பண்ணலை. என்னை பொறுத்தவரை அன்ஷிதா வந்து அப்படி நடந்துக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, லாஸ்ட் வீக்கெண்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா முத்து சொன்னார், இந்த மாதிரி அன்ஷிதா வந்து அந்த சம்மந்தி மேட்ருக்கு அப்புறம் அந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் அன்ஷிதா நல்லா தெரியல அப்படின்னு சொன்னார். ஸோ ஒரு கால் அவங்க வந்து நல்லா தெரியணும் அப்படின்றதுக்கு மட்டும்தான் அவங்க இந்த மஞ்சரியுடைய பொம்மையை எடுத்து வச்சுட்டு இந்த நேற்று பொம்மை டாஸ்கில் கொஞ்சம் ஆட்டம் காட்டினாங்களோன்னு எனக்கு தோணுது. மற்றபடி அவங்க வன்மம் காட்டணும்னு நினச்சா அந்த பொம்மை எடுக்கிறதா இருந்தால் அவங்க சாஞ்சனா தான் எடுத்துருக்கணும். ஏன்னா அந்த சம்மந்தி மேட்டரில் அவ எவ்வளோ பண்ணா, வீக்கெண்ட் எபிசோடில் விஜய் சேதுபதி அவர்கிட்டயும் சொன்னார், அந்த அவங்க அப்படி அழுதாங்க அன்ஷிதா, அப்படி ரியாக்ட் பண்ணி மூச்செல்லாம் திணறிச்சு. சொல்லப்போனால் அந்த இன்சிடென்ட் அவங்க இன்னைக்கு வரைக்கும் மறந்துருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது ஒன்றுமே பண்ணாத இந்த மஞ்சரியுடைய பொம்மையை எடுத்து வச்சுக்கிட்டு ஏன் அப்படி ஆட்டம் காட்டணும்னு எனக்கு தெரியல. பட் நேற்று இந்த இன்சிடெண்ட்டில் கண்டென்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டது என்னவோ அன்ஷிதா தான், பட் அதை வின் பண்ணது என்னவோ ஜாக்குலின் தான். கரெக்டுங்களா? ஏன்னா ஜாக்குலின் வந்து கடைசி வர மஞ்சரிக்காக நின்றாங்க. அது இன்னும் பெரிய விஷயம். ஏன்னா மஞ்சரியே வந்து சொல்லிட்டாங்க, சாரி நீ பரவாயில்ல விட்டுரு, என்னால் உனக்கு கஷ்டம் எதுக்கு, நீ வேணாம் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் சாரி உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன், வேண்டாம் விட்டுரு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனாலும் ஜாக்குலின் வந்து அதை விட்டு கொடுக்கவே இல்லை. கடைசி வரை அவங்களும் கஷ்டப்பட்டாங்க, கடைசி வரைக்கும் ஜெயிச்சாங்க. அது உண்மையாலே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா மஞ்சரியே வேண்டாம் நீ வந்துரு வந்துருன்னு சொல்லும் போது அவங்க வந்துட்டு இருக்கலாம். மஞ்சரியால் ஏன் கடைசி வரைக்கும் அதை பண்ண முடியல அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு ரெஸ்ட் ரூம் போக வேண்டிய நெசசிட்டி வந்ததுனால பாவம் அவங்க பாதியிலே கிவ் அப் பண்ணிட்டாங்க. பட் அவங்க அப்பையும் நான் அவங்க கொஞ்சம் கிளவராக ஜாக்குலின் கிட்ட பேசி அவங்க டீல் முடிச்சுக்கிட்டு அவங்க போனது கொஞ்சம் நல்லா சாமர்த்தியமாக இருந்தது. ஆனால் ஜாக்குலின் அவங்களும் முடிஞ்சு அவங்களும் தேவைப்பட்டா இல்லை இதை வந்து கண்டினியூ பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்களும் ஏதாவது ஒரு ரீசன்ஸ் மாதிரி ரெஸ்ட் ரூம் போகணும், இல்லை தூக்கம் வருது, இல்லை வாமிட் வர மாதிரி இருக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு அவங்களும் அதை பாதியிலே விட்டுருக்கலாம். பட் அந்த மாதிரிலாம் பண்ணாமல் கடைசி வரைக்கும் அவங்க மஞ்சரிக்கோசரம் சொன்ன வார்த்தைக்கோசரம் அவங்க நின்றது வந்து உண்மையிலே சம்திங் கிரேட். ஸோ எனக்கு தெரிஞ்சு கண்டென்ட்டு கொடுத்து மேலே வரணும்னு நினச்சது என்னவோ அன்ஷிதா தான். பட் அதில் ஸ்கோர் பண்ணிட்டு போனது வந்து ஜாக்லின் நான் நினைக்கிறேன். கரெக்டுங்களா?